அழகான மற்றும் முக்கியமான உறுப்பு. இந்த கண்ணால தான் நம்மள நம்மளாலே பார்க்கவும், நம்ம அப்பா அம்மாவை பார்க்கவும், நம்மளை சுத்தி உள்ள அழகான இயற்கை காட்சிகளை பார்க்கவும் முடியுது. இவ்வளவு சிறப்பான அழகான இந்த கண்ணை நம்ம தினமும் பராமரிச்சு அதுக்கு தேவையான ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை தரோமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இந்த ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை தராததுனாலையும் சரியான முறையில பராமரிக்காததுனாலையும் நம்ம நாளாக நாளாக நம்மளுடைய கண்ணுல பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. அப்படி வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா, கண்ணெரிச்சல், கண்களில் வீக்கம், கண் சிவப்பு நிறத்தில் மாறுவது, மங்கலான பார்வை, கண்ணில் தண்ணீர் இல்லாமல் வறண்டு போவது, கண்ணில் தேவையில்லாமல் தண்ணீர் வருவது, தூர பார்வை தெரியாமல் போவது, கிட்ட பார்வை தெரியாமல் போவது, இது போன்ற பல பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முதல் முக்கியமான காரணம் நம்ம அதிகப்படியான டிவி, மொபைல் போன், லேப்டாப்பை பார்க்கறது தான். இரண்டாவது காரணம் பராமரிக்காததும் தரமில்லாத அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துறதுனாலையும் தான். இன்னும் சொல்ல போனா வெளிச்சம் கம்மியா இருக்கிற இடத்துல இருந்து படிக்கிறது, பயணம் செய்யும் போது படிக்கிறது, வயசாகிறது, டயபெட்டிக் ரெட்டினோபதி, இது போன்ற காரணங்கள்னாலையும் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. பத்து வருடங்களுக்கு முன்னாடி நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க யாரோ ஒருத்தங்க தான் கண் பார்வை பிரச்சனையினால கண்ணாடி போட்டிருப்பாங்க. இன்றைய காலகட்டத்துல எல்லாருமே கண்ணாடி போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா வீட்டுக்கு ஒருத்தங்க கண்டிப்பா கண்ணாடி போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா தான் வெஸ்டீஜ் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க வெஸ்டீஜ் eye support capsules. நம்ம வெஸ்டீஜ் eye support கேப்சூல்ஸ்ல ரெண்டு முக்கியமான பொருட்கள் இருக்கு. முதல் முக்கியமான பொருள் மேரிகோல்டு, அதாவது சாமந்தி. இந்த மேரிகோல்டுல லியூட்டின் மற்றும் ஜியாசாந்தின் என்ற இரண்டு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இந்த லியூட்டின் மற்றும் ஜியாசாந்தின் நம்ம கண்ணில் தான் இருக்கு. ஆனா நம்ம உடம்பால இயற்கையாகவே உற்பத்தி செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம வயதாக வயதாக இது கம்மியாகவும் செய்யும். அதனால கண் பார்வையில பிரச்சனைகளும் வரும். அதனாலதான் நம்ம இந்த சப்ளிமெண்டா எடுக்க வேண்டிய கட்டாயம் வருது. இந்த லியூட்டின் மற்றும் ஜியாசாந்தினால கண்கள்ல ஏற்படக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுது. ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மற்றும் ரெட்டினால வரக்கூடிய பாதிப்புகளையும் தடுக்கக்கூடியது. சூரியன்ல இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள்னால நம்ம கண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பையும் தடுக்குது. அதிகப்படியான லியூட்டின் மற்றும் ஜியாசாந்தின் கண் திசுக்கள்ல இருக்கிறதுனால கண் பார்வையை அதிகப்படுத்துது. இரண்டாவது முக்கியமான பொருள் பில்பெரி ஃப்ரூட். இந்த பில்பெரி ஃப்ரூட்ல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. பில்பெரி ஃப்ரூட் வயதானதுனால கண்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தருது. நம்ம வெஸ்டீஜ் ஐ சப்போர்ட்ல உள்ள நன்மைகளை நம்ம இப்போ பார்ப்போம்.
தெளிவான கண் பார்வை அளிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸிலிருந்து விடுதலையை தரும். கண்களில் வரக்கூடிய ஐ பிரஷரை சரி செய்யும். இதில் உள்ள லியூட்டின் மற்றும் ஜியாசந்தின் நம் கண் பார்வையை மேம்படுத்தி இரவு நேரங்களில் நல்ல பார்வையை அளிக்கிறது. கண் எரிச்சலை சரி செய்து கண் வீக்கம் மற்றும் கண் கோளாறுகளில் இருந்து காக்கிறது. நம்ம
இப்போ ரீசெண்டாக எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. அவருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒரு மா பார்வையில் ஒரு மாதிரி டாட் டாட்டாக வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னார். அது எழுபத்தஞ்சு வயசாயிடுச்சு அப்படின்றப்போ அந்த வயசில் வர்றது தான். இருந்தாலும் சரி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுவோமேன்றது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்ணில் ரெண்டுலேயுமே புறை இருக்குது அப்படின்றப்போ இது ஆப்ரேஷன் பண்ணால் தான் இது எதுவும் கிளியர் பண்ண முடியும். ஆப்ரேஷன் பண்ணோம்னா எப்படியும் thirty to thirty five thousand இதாகும் அப்படின்றப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா பண்ணலாம் அப்படின்னாங்க. என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து ஃபார்மா லைனில் தான் இருக்கார். அவர்கிட்ட நான் கன்சல்ட் பண்ணேன், இப்படி சொல்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்ற போது அவருக்கு பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அதனால் அப்படியே விட்டுருங்க, வேறு வழி இல்லை அப்படின்ட்டாரு. ஏன்னா அந்த ஆப்ரேஷனை அவர்னால தாங்க முடியாது அப்படின்றனால அப்படியே விட்டுருங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த இதில் அதையும் நான் யூடியூப்பில் போய் தான் சர்ச் பண்ணேன். அப்போன்ற போது ஐ சப்போர்ட் அது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அதில் யூடியூப்பில் பார்த்துருந்தேன். பார்த்த உடனே சரி எழுபத்தஞ்சி வயசாயிருச்சு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு நாள் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இடையில போகும்போது அப்பா ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னப்பா இப்படி சொல்கிறாங்க, சீக்கிரம் பார்வை எதுவும் போயிருமா வச்சுருமா, ரொம்ப இதாக தெரியுது, கோடு கோடாக தெரியுது, என்னப்பா பண்ணலாம் அப்படின்ட்டு அவரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சரி கொடுத்து தான் பாப்பா, வெஸ்டீஜ் மேலே நம்பிக்கை வச்சுட்டு ஒரு ரெண்டு பாக்ஸ் அவர் கொடுத்துருப்பேன். ஒரு பாக்ஸில் முப்பது இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு எடுக்க சொன்னேன். சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிட்ருங்க அப்படின்ற போது ரெண்டு பாக்ஸ் தான் கொடுத்தேன். எனக்கு உண்மையிலே சொல்ல நம்பவே முடியல, கம்ப்ளீட்டாக அவருக்கு சரியாயிடுச்சு. இப்போ அவர் ஹாப்பியாக அது ஃபீல் பண்ணுறாரு. ரொம்ப இதே நாங்கள் போய் பே பண்ணியிருந்தேன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணியிருக்கணும். அப்படி பே பண்ணியிருந்தாலும் அவர் க்யூர் ஆயிருக்குமான்னு என்னன்னு தெரியாது. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த பெயின் இருக்கும். அது அப்போ ஹாஸ்பிட்டல்லே சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணாலும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து அவர் கொஞ்சம் வெளிச்ச வெளிச்சத்தை பார்க்கக்கூடாது, எது வெயிட்டானது தூக்கக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்னாங்க. அப்படி பண்ணியிருந்தாலும் அவர் க்யூர் ஆயிருப்பாரா என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ ரொம்ப ரிலீஃபாக இருக்கு, எந்த ஒரு பெயினும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு மாதம் ரெண்டே ரெண்டு கேப்சூல்ஸ் தான் பாக்ஸ் தான் எடுத்துக்கிட்டாரு. இப்போ முப்பது அறுபது கேப்சூல்ஸ் தான். மிஞ்சி மிஞ்சி போனால் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் செலவு. முப்பத்தஞ்சாயிரம் ரூபா செலவுங்கிறது ஆயிரம் ரூபா செலவுங்கிறது என்னால் நம்பவே முடியாது. ஏன்னா எழுபத்தஞ்சு வயசுன்ற போது அவங்களுக்கு கொஞ்சம் எது கொடுத்தாலுமே அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஆனால் வெஸ்டீஜ் ப்ராடக்ட்டு எந்த ஏஜாக இருந்தாலும் சரி ஈஸியாக ரீச் ஆகுது, நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்குது. So thank you, thanks bro.